வாலாஜாபேட்டையில் முறையாக சுகாதாரப் பணிகள் மேற்கொள்ளப்படாததால் பல்வேறு வகையான நோய்களுக்கு உள்ளாகி வருவதாக பொதுமக்கள் ஆவேசத்தோடு பரபரப்பு குற்றச்சாட்டு வைக்கின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகராட்சிக்குட்பட்ட 4வது வார்டு பஞ்சுப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள கழிவுநீர் கால்வாய் பல மாதங்களாக சரிவர தூர்வாரப்படாததால் கால்வாய் முழுவதும் கழிவுகள் தேங்கி காட்சியளித்து வருகிறது. மேலும் தற்போது மழை காலங்களில் கழிவுநீர் கால்வாய் தண்ணீர் வெளியேற வழியில்லாததால் முழுவதுமாக நிரம்பி அப்பகுதியில் உள்ள சாலைகள் மற்றும் வீடுகளில் பெருக்கெடுத்து ஓடுவதாக கூறப்படுகிறது. மேலும் அப்பகுதியில் சரிவர தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்படாததாலும் சுத்தமான குடிநீர் விநியோகம் செய்யப்படாததாலும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு அடிக்கடி நோய்களுக்கு உள்ளாகி வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் வரை பெருமளவில் பாதிப்புக்குள்ளாகி வருவதாக அப்பகுதி மக்கள் கடும் வேதனையோடு தெரிவித்தனர். மேலும் மக்களுக்கு அடிப்படையான சுத்தம் மற்றும் சுகாதாரம் இரண்டுமே இப்பகுதியில் பல ஆண்டுகளாக பற்றாக்குறையாக உள்ளதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே வாலாஜாபேட்டை நகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதன் மீது போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். அதேபோல் வார்டு பகுதியில் உள்ள அனைத்து கால்வாய்களை கான்கிரீட் மூடிக்கொண்டு மூட வேண்டுமென கோரிக்கை வைக்கின்றனர்.
பூச்சி வருது. இந்த காவா தண்ணி வந்து குழாய் தண்ணி வருது. நாங்க தண்ணி எப்படி குடிக்கிறது? ஒண்ணு இல்லைன்னா என்ன வந்து சீர் பண்ண சொல்லுங்க. இல்லையா அப்ப நாங்க எங்க போனோமோ அங்க போவோம்.
வந்து நிக்கிறாங்க, வந்து கேக்குறாங்க, அப்ப வந்து காலில் விழுறாங்க. எங்களுக்கு எதுவும் வந்து வரல, செஞ்சதே கிடையாது, எதுவுமே செஞ்சதே கிடையாது.
எல்லாம் அந்த பக்கம் தண்ணி வர தண்ணி மொத்தமா இந்த பக்கம் தான் வருது. அந்த பக்கம் வர தண்ணி மொத்தமே இந்த பக்கம் தான் வருது. குழா தண்ணியில வருது. நாங்க குழா தண்ணி எப்படி குடிக்க முடியும்? எப்படி தண்ணி குடிப்போம்? இந்த காவா தண்ணி குழா தண்ணியில வந்தா குடிக்கலாமா?
லெட்டின் இல்லாம இருக்கிறாங்க.
அவங்க குடிப்பாங்களா அந்த மாதிரி தண்ணி? அவங்க குடிப்பாங்களா அந்த மாதிரி தண்ணி குடிப்பாங்களா அவங்க?
வேணும்.